அட பட்டணத்தாலும் மன்னே அடன சமுத்திரத்தால் பாண்டி வந்தேன். இதோ சபை தண்ணிலே நான் சமுத்திர பாண்டி வாரேன். அட அந்த பட்டணத்தை அழுகின்ற அட நான் சமுத்திரத்தை பாண்டியோட. மந்திரியாரே,
அரசு
மந்திரியாரே, தென்மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய தென்மதுராபுரி பட்டணத்திலே என்னுடைய பெயரோ சமுத்திரபாண்டி என்று என்னை அறிந்து கொள்வார்.
அரசு ஆண்டு வரக்கூடிய சவுந்தர பாண்டியனுக்கு, சவுந்தர பாண்டியனுக்கு, கோமாளிக்கு,
ஏடா சொன்ன
இல்லைங்க சவுந்தர பாண்டியனுக்கு என்னங்க? இருங்க இருங்க, வாங்க. இப்ப சொல்ற பாக்கலாம். இப்ப என்னமோ சொன்னீங்க, இப்ப சொல்லு. மகாராஜாவுக்கு என்ன போட்ட?
ஜே போட்டு
கட்டிக்காரனுக்கு என்ன போட்ட? ஆண்டா டேய் வாடாங்க. ஏன்டா மகாராஜானுக்குன்னா ஜே போடுற, கட்டிக்காரனுக்கு என்ன தொருங்கிற?
ஏண்டா? ஆமா ஏண்டா மகராஜுக்கு ஜே போட்டாக்க சம்பளம் தருவ, உனக்கு ஜே போட்டாங்க நீ தருவ.
சரி. ஓ, மகாராஜாவுக்கு ஜே போட்டா சம்பளம் தருவாரு, உனக்கு ஜே போட்டா என்ன தருவுங்கிற?
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டு கடவாய்க்கு ரெண்டு கல்லு பெருசா எடுத்துக்கிட்டு அந்த மத்தைக்கு அந்தாண்டவா நல்லா குடுக்கற வாய் நிறைய போய் பிடிச்சிட்டு ஆட்டு போ.
மந்திரியாரே, அந்த அழகை கோவில் அனுதினம் பூஜை நடந்து வருகின்றன.
அரசு
அட ஆலயம் கோவில் அல்ல. ஏய், ஏன்டா அப்படி ஆடுற?
ஏங்க
வாடாங்க,
இப்ப நீ ஆனது சரி, நான் ஆனது தப்பா?
வாங்க.
ஏங்க
நான் ஆடுறது எப்படி, நீ எப்படி ஆடுற?
டேய், நான் ஆனது தான் சரி, நான் ஆடினதுக்கு ஏத்த மாதிரி அவனை மத்தாளத்தை அடிக்க சொல்லு.
நீ ஆடுற மாதிரி அதான் பையன் ஆடுற மாதிரி மத்தால அடி அடிக்க முடியாதா?
ஆமா போடுங்க.
ஏன் அடிக்க முடியாதா?
அப்ப அவனை கீழே இறக்கி வச்சு அடி.
ஏய், இப்ப அடிக்கிறாரா? போடு, போயிட்டு மந்திரியாரே.
ஐயா
அட ஆலயம் கோவில் எல்லாம் அட அனுதின பூஜை நடந்து வருகின்றதும் மந்திரிமாரே. மந்திரியாரே,
அரசு.
நம்மளுடைய தென்மதுராபுரி பட்டணத்துல ஆலயம் கோவில் அல்ல அனுதினம் பூஜை நடந்து வருகின்றதா மந்திரிமார்களே?
ஏ ஏ சரிங்க. ஏ ஐயா, நம்மளுடைய அனுதினமும் ஆறு கால பூஜை சிறப்பாக நடக்குதுங்க.
ஆறுகால் பூஜை தினமும் காலை மாலை தவறாம நம்மளுடைய தென்மதுராபுரி பட்டணத்துல நடந்து வருகின்றது மந்திரியாரே.
ஆமாங்க நடக்குதுங்க. ஏ ஆமாங்க ஆமாங்க. அரசு.
அது மட்டுமில்லை, இன்னும் சொல்லட்டுமே?
ஏ சொல்லுங்க.
அடமாதமும் மும்மாறை மலைகளும் வெளிந்தாத மாதமும் மும்மாறை மலைகளும் வெளிந்தாத மலைகளும் வெளிந்தாதம் ஏன் மந்திரி மாறே.
அட மானிடம் ஜனித்தாலும் ஏ ஆசையுள்ள மந்திரி மாறே. மந்திரியாரை, தென்மதுராபுரி பட்டணத்துல நம்மளுடைய நாட்டில மதுராபுரி ஆண்டு வரக்கூடிய நான் சவுந்தர பாண்டியனா நான் இருந்தாலும் நம்ம மாதமும் மும்மறை மலைகள் பெளிந்து நாடு நகரமல்ல சமமாக இருக்கின்றாரா நாட்டு மக்கள்.
மகாராஜா வணக்கம். ஆஹா, மதுராபுரி ஆண்டு வரக்கூடிய. சரி, ஆமா, ஆஹா ஆஹா ஆஹா, எந்த குறையும் கிடையாதுங்க. நாட்டுல மாதம் மும்மாரி பொழுது நாடு சேமமா இருக்குது. அதுக்குதான் அன்னைக்கே புராணத்துல எழுதுனாங்க, வேதம் மோதிய வேதிற்கு ஒரு மலை, நீதி மன்னர் நெறிஞருக்கு ஒரு மலை, கற்புடைய மங்கையருக்கு ஒரு மலை. எதனால அன்னைக்கு மாதம் மும்மாரி மழை பொழிஞ்சிச்சு? ஒரு ரீக்கி யஜுர் அதனுடைய சாமன் சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை ஒன்றா கூட்டி எழுதக்கூடிய அந்த அந்தனருக்காக ஒரு மழை பொழியுமா?
ஒரு மலை.
ஒரு மழை பொழியுமா? அது மட்டும் இல்லாம அரிசி, அதாவது சொல்லுவாங்க பெரியவங்க, கற்புடைய மங்கையருக்காக ஒரு மழை பொழியுமா? கணவனை கண் கண்ட தெய்வம் என்று காலையில் எழுந்த உடனே தன் கணவனுடைய பாதத்தை தொட்டு கும்பிட்டு வர்றாங்க பாரு, அந்த பெண்ணுக்காக ஒரு மழை பொழியுமா?
சரி.
அது இல்லாம நாட்டாளக்கூடிய மன்னருக்காக ஒரு மழை பொழியுமா? அந்த காலத்துல அதனாலதான் மாதம் மும்மாரி மழை பொழிஞ்சிச்சு.
மழை பெய்ந்தது.
இப்ப ஏன் பெய்ய மாட்டேங்குது தெரியுமா? மழை வர மாதிரி இருக்கு, வராது.
ஆமா.
அடிச்சு குப்பு குப்புன்னு வர மாதிரி இருக்கு, வராது. ஆனா நீ வராதுன்னு நினைப்ப வரும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
என்ன?
அரிசியை விட்டுடு மந்தனருக்கு ஒரு மழை. என்னது?
அரிசியை விட்டுடும்
அரிசியை விட்டுடு அந்தனருக்கு ஒரு மழை.
ஒரு மலை.
இந்த நடக்கிற தடம் போது, குளிக்கிற குளம் போது, கும்பிடுற கோயில் போது, நடக்கிற தடமும் போது, பள்ளிக்கூடமும் போது. ஆனா எந்த கோயில்லையாவது காசு நூறு ரூபா போட்டினா நீர் அள்ளி போடுவான், உனக்கு மாலை எடுத்து கழுத்துல போடுவான். நீ சும்மா போய் கை நீட்டினா கூமுண்ட போம்பா. பணம் வாங்காத எந்த சாமி வேலை செய்யுதா?
இல்ல.
அன்னைக்கெல்லாம் சிறப்பு தரிசனம் மட்டும்தான் இருந்தது. அதாவது அன்னைக்கு வந்து பொது தரிசனம் தான் இருந்தது. இன்னைக்கெல்லாம் நூறு ரூபா கொடுத்தா முன்ன சாமி பார்க்கலாம், சும்மா போறோம் ஏழு மணி நேரம் கழிச்சு தான் சாமி பார்க்கலாம்.
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காரணம் அரிசி விட்டுட மந்தனருக்கு ஒரு மலை.
காரணம் என்ன?
பணம் கொடுத்தா ஒரு பூஜை போடுவோம், பணம் இல்லைன்னா பூஜை இல்லாத விட்டுருவான்.
ஆமா.
அரிசி விட்டு மந்தனருக்கு ஒரு மலை, வரிசை தப்பிய மன்னருக்கு ஒரு மலை. நாட்டுல என்னைக்கு லஞ்சம் வந்ததோ அன்னைக்கே பஞ்சம் வந்துருச்சு. மழை பொழினா பொழியுமா?
பஞ்சம் வந்துருச்சு. பெய்யாது.
பொழியாது. புருஷனை கொன்ற பூவையருக்கு ஒரு மலை. அன்னைக்கு கணவனே கண் கண்ட தெய்வம்னு கும்பிட்டாங்க. இன்னைக்கு கட்டின புருஷனை கட்டிட்டு நேரம் ஆளுக்காராங்கிறாங்க. எப்படா மழை பொழியும்? அதனாலதான் அது மக்களாட்சி, நாம மன்னராட்சி. மக்களாட்சியில தான் எதை வேணாலும் நடக்கும். நம்ம மன்னராட்சி, நம்ம நாட்டுல எந்த குறையும் கிடையாதுங்க.
மன்னர் ஆட்சியில மந்திரியாரே, என்னுடைய ஆட்சி பிரகாரம் என் தென்மதுராபுரி பட்டணத்துல ஏதொன்றும் குறையில்லை.
ஆஹா, சரி, எந்த குறையும் கிடையாதுங்க.
அப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு ஆலோசனை சொல்றேன்.
ஆஹா, சொல்லுங்க. ஆ,
எந்த தேவையாலை மந்திரி மாறான் பாய் அழைத்து வாடா.
அட அத்தாய சத்தவியாலை மந்திரிமார் அன்பாய் அழைத்து வாடா. அடையன் சொந்தமுள்ள செவியாலை மந்திரிமாரை சொகுசாக அழைத்து வாடா. அட ஆசை என்ற களவாதி மந்திரியாரை அட அன்பாக அழைத்து வாடா. மந்திரியாரை, என் ஆசை தேவி கலாவதி அதி சீக்கிரமாக சென்று என்னுடைய அரமனையை ஓடி ஓடி சென்று நான் அழைத்ததாக சொல்லி என் மனைவி கலாவதி அழைத்து வா.
ஆஹா சரி. ஆஹா ஆமா. ஆஹா ஆஹா அப்படி ஆகட்டுங்க.
மற்ற விஷயம் பின்னால் சொல்லி வருகின்றேன்.
கேளுங்கள் சபையார்களே, இப்படியாகத்தானே சவுந்தர பாண்டியனாகப்பட்டவர் ஆசை தேவியாலாகப்பட்ட கலாவதி அழைக்க கலாவதி சபைக்கு தருவார்.